ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய. பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த மாதம் புரட்டாசி. நவகிரகங்களில் புதன் கிரகத்திற்குரிய மாதமாக இருப்பது புரட்டாசி. புதன் கிரகத்தின் அதிதேவதையாக இருப்பவர் மகாவிஷ்ணு. எனவேதான் புதன் கிரகத்தின் அருளை பெற விஷ்ணுவின் வழிபாடு புரட்டாசியில் உகந்ததாக இருக்கிறது. புதன் கிரகத்திற்கு நட்பானவர் சனி பகவான். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் பெருமாள் வழிபாட்டிற்கு கூடுதல் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாள் கோவில்களில் புரட்டாசி மாத சிறப்பு தரிசனத்திற்காக பக்தர்கள் வருகை அதிகமாக இருக்கும். புராண இதிகாச காலத்தில் பிரம்மனே திருமலைக்கு வந்து மலையப்ப சாமிக்கு பிரம்மோற்சவ விழாவை கொண்டாடியதாக ஐதீகம். பிரம்மோற்சவ தினங்களில் வெங்கடேச பெருமாளுக்கு தினமும் பூஜைகளும் அலங்காரங்களும் செய்விக்கப்படும். 4 மாட வீதிகளிலும் சுவாமி வீதி உலா வருவார். திருமலை திருப்பதியில் பிரம்மோற்சவம் கடந்த 1400 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. பல்லவ நாட்டை ஆண்ட பெருந்தேவி என்று அழைக்கப்பட்ட சமவை என்பவர்தான் முதன் முதலில் இந்த பிரம்மோற்சவத்தை நடத்தியுள்ளார். அப்போது அவர் வெள்ளியால் வடிவமைக்கப்பட்ட மணவாள பெருமாள் என்னும் சிலையை திருப்பதி கோயிலுக்கு வழங்கினார். அந்த சிலைதான் போக சீனிவாச மூர்த்தி என்று இப்போது அழைக்கப்பட்டு வருகிறது. திருமலையில் இந்த வருடம் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரை பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. அக்டோபர் 4ஆம் தேதி மாலை 5:45 மணியளவில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இரவு 9 மணிக்கு பெரிய சேஷ வாகனத்தில் சுவாமி வீதி உலா வருகிறார். பெரிய சேஷ வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா வரும்போது தரிசனம் செய்தால் நம் மனதில் இருக்கும் மிருகத்தன்மை நீங்கி சாத்வீகமான குணங்கள் ஏற்படும். அக்டோபர் 5ஆம் தேதி காலை சிறிய சேஷ வாகனத்தில் சுவாமி வீதி உலா வருகிறார். அவரை தரிசனம் செய்பவர்களுக்கு குண்டலினி யோக பலம் கிடைக்கும். அன்று இரவு 7 மணிக்கு ஹம்ச வாகனத்தில் சுவாமி வீதி உலா வருகிறார்.
பெருமாளிடம் நம் மனதை தூய்மையாக்கி ஆத்ம நிவேதனம் செய்து ஒப்படைப்பவனையே பகவான் ஏற்கிறார் என்பதை விளக்கவே இந்த அன்னப்பறவை வாகனத்தில் வீதி உலா வருகிறார். அக்டோபர் 6ஆம் தேதி காலை சிம்ம வாகனத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வருகிறார். தீயோர்களை அழித்து நல்லவர்களை காப்பதை அறிவுறுத்தும் வாகனம் சிம்ம வாகனம். சிம்ம வாகனத்தில் எழுந்தருளும் சுவாமியை தரிசித்தால் நமக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது என்பது ஐதீகம். இரவு 7 மணிக்கு முத்துப்பந்தல் வாகனத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வருகிறார். முத்துப்பந்தல் வாகனம் நன்முத்துக்கள் குளிர்ச்சிக்கு அடையாளம். சந்திரன் உச்சம்பெறும் தலமான திருவேங்கடத்தில் முத்துப்பந்தல் மிகவும் பொருத்தமான ஒன்றாகும். அக்டோபர் 7ஆம் தேதி காலை கற்பக விருட்ச வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக மலையப்ப சுவாமி பவனி வருகிறார். கேட்கும் வரங்களை மட்டும் வழங்கும் மரம் கற்பக விருட்சம். அதே போன்று கற்பக விருட்ச வாகனத்தில் எழுந்தருளும் பெருமாளை தரிசனம் செய்ய கேட்கும் வரங்களோடு கேட்காத வரங்களையும் வாரி வழங்குவார் பெருமாள். இரவு 7 மணிக்கு சர்வ பூபால வாகனத்தில் வீதி உலா வருகிறார். சர்வ பூபாலம் என்றால் அனைவரும் ராஜாக்கள் என்று அர்த்தம். இதில் 8 திசைகளுக்கும் பொறுப்பாளர்களான அஷ்டதிக்கு பாலகர்களும் அடங்குவார்கள். எம்பெருமானை அவர்கள் மனதில் வைத்து தோள்களால் சுமந்து வழிபடுவதாக ஐதீகம். அவ்வாறு அவர்கள் எம்பெருமானை தங்கள் தோளில் சுமக்கும் போது அவரை வழிபடும் பக்தர்கள் அனைத்து செல்வங்களையும் பெறுகின்றனர் என்பது இந்த வாகனத்தின் தத்துவமாகும். அக்டோபர் 8ஆம் தேதி மலையப்ப சுவாமி மோகினி அவதாரத்தில் பல்லக்கில் பவனி வருகிறார். மகாவிஷ்ணு மோகினி அவதாரத்தில் எழுந்தருளி அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். எனவே மோகினி அவதாரத்தில் வலம் வரும் பெருமாளை தரிசனம் செய்ய வாழ்வில் நன்மை என்னும் அமிர்தம் பொங்கும் என்பது ஐதீகம். அன்று இரவு பெரிய திருவடி என்னும் கருட வாகனத்தில் எம்பெருமான் பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். பிரம்மோற்சவ விழாவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த நாள் கருதப்படுகிறது. அன்று சுவாமியை காண சுமார் 5 லட்சம் பக்தர்கள் திருமலைக்கு வருவார்கள். பெருமாளே வரமாக கேட்டு பெற்ற சிறப்பினுக்கு உரியது கருட வாகனம். கருட சேவையில் எழுந்தருளும் பகவானை தரிசித்தால் சகல பயங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அக்டோபர் 9ஆம் தேதி மலையப்ப சுவாமி அனுமன் வாகனத்தில் வீதி உலா வருகிறார். சிறிய திருவடி ஹனுமந்த வாகனத்தில் வில் அம்புடன் சுவாமி பவனி வருவார். வைணவ சம்பிரதாயத்தில் ஆஞ்சநேயரே முதல் பக்தர். மாலை 5 மணி அளவில் தங்கத் தேரோட்டம் நடைபெறுகிறது.
தேர் என்பது நடமாடும் கோயில் என்று சிறப்பித்து சொல்லப்படுகிறது. நம் உடல் என்பது தேர் என்றால் உடலை இயக்கும் சாரதி நம் மனம். நம் உடலை இயக்கும் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நம் செயல்கள் பரிசுத்தமாக மற்றவர்களுக்கு பயன்படும்படியாக அமையும். இரவு யானை வாகனத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வருகின்றார். அக்டோபர் 10ஆம் தேதி சூரிய பிரபை வாகனத்தில் மலையப்ப சுவாமி வீதி உலா வருகிறார். சூரிய பிரபையின் ஒளிக்கதிர்களுக்கு இடையே சூரிய நாராயணனாக வேங்கடவன் எழுந்தருளுகிறார். இரவு 7 மணிக்கு சந்திர பிரபை வாகனத்தில் வீதி உலா வருகிறார். இந்த இரண்டு வாகனங்களில் பகவானை தரிசித்தால் ஆன்ம வலிமையும் மனபலமும் கூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அக்டோபர் 11ஆம் தேதி காலை 7 மணிக்கு ரதோத்சவம் எனப்படும் மகா ரதத்தில் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளுகிறார். பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என விண்ணதிர கோஷமிட்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். 4 மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு பெருமாள் அருள்பாலித்து வருகிறார். ரத உற்சவத்தின் போது பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த பக்தர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. பாரத போரில் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து வழி நடத்திய பகவான் இன்று நம்மையும் நல்ல வழியில் நடத்தி செல்வான் என்ற தத்துவத்தை உணர்த்துவதே மலையப்ப சுவாமியின் தேர்பவனியாகும். இரவு 7 மணிக்கு குதிரை வாகனத்தில் வீதி உலா வருகிறார். துவாபர யுகத்தில் கேசி என்னும் குதிரை வடிவில் இருந்த அசுரனை அழித்த கேசவன் கலியுகத்தில் கல்கி அவதாரம் எடுக்க இருப்பதை உணர்த்துவதே குதிரை வாகன சேவையாகும். அக்டோபர் 12ஆம் தேதி காலை 6 மணிக்கு சக்கர ஸ்நானம் திருமுழுக்காட்டு நிகழ்வு நடைபெறுகிறது. பிரம்மோற்சவத்தின் இறுதி நாள் நிகழ்ச்சியான இந்த விழா திருமலையில் கோயிலுக்கு அருகே இருக்கும் சுவாமி புஷ்கரணியில் சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. அன்று இரவு 8:30 மணியளவில் கொடி இறக்க நிகழ்ச்சியுடன் பிரம்மோற்சவ விழா நிறைவடைகிறது.